அடடே, சூரியன் மேற்கு திசையில மறைஞ்சிட்டாட்டுக்க. சூரியன் மறைஞ்சிட்டுனா அப்படின்னா இருட்ட போகுதா? யாய் பறவையே, ஏன் கத்துறா? என்னாச்சு உனக்கு? மந்திரவாதி வரா. என்னது? ஐயா போலீஸ் ஐயா, இப்ப என்ன சொன்னீங்க? மந்திரவாதி வரா. ஐயா என்னாச்சு ஐயா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? மந்திரவாதி வரா, மந்திரவாதி வந்துட்டான். என்னது மந்திரவாதியா? ஐயா என்னாச்சு உங்களுக்கு?
ஏய், யாரும் வெளிய போகாதீங்க. மந்திரவாதியோட மழை வர போகுது. அந்த மழையில நாம நனைஞ்சோம்னா நாமெல்லாம் மிருகங்களா மாறிடுவோம். என்ன சத்தத்தையே காணோம்? எல்லாரும் உள்ளதானே இருக்கீங்க?
ஆமா தம்பி, நாங்க எல்லாரும் இங்கதான் பத்திரமா இருக்கோம். நீங்களும் அங்கேயே பாதுகாப்பா இருங்க.
ஒரு நிமிஷம், அந்த ரெண்டு மொட்டைகளும் வெளியில தானே இருக்கானுங்க. அவனுங்க என்ன பண்ண போறானுங்க? அந்த பறவை வேற அவனுங்க கிட்ட தானே இருக்கு.
ஐயா போலீஸ் ஐயா, போலீஸ் ஐயா, எழும்புங்க, மழை வர போகுது, எழும்புங்க. மழை வர போகுதா? அப்ப மொட்டை மாடியில காய போட்ட துணியெல்லாம் எடுத்து வச்சிருடே. ஐயா காவலாளி ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி சாதா மழை இல்ல. நம்ம ரெண்டு பேரையும் ஆடாவையும் எலியாவும் மாத்துச்சுல அந்த மந்திரவாதியோட மழை வரப்போகுது ஐயா. என்னது மந்திரவாதி மழையா? ஏய் என்ன சொல்றா, என்ன சொல்றா? ஏலே, அந்த மழை தண்ணி மட்டும் நம்ம மேல பட்டுச்சுன்னா மறுபடியும் நம்ம ஆடாவும் எலியாவும் மாறிடுவோம்டே. சீக்கிரமா அந்த பறவையை தூக்கிட்டு வா, அரண்மனைக்குள்ள எங்கேயோ ஒளிய முடியுதான்னு பாப்போம்.
அரசே, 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 கதவை திறங்க, மழை பெய்ய போகுது, நாங்க உள்ள வரணும். அரசே, அரசே, கதவை திறங்க. அரசே, அரசே. ஐயோ, இம்மா பெரிய இடத்துல ஒளிறதுக்கு ஒரு இடம் கூட இல்லையே. வேற வழி இல்ல. ஐயா, என்ன செய்யறிய? வேண்டாயா, நம்மள நம்பிதான் அவியெல்லாம் அரண்மனைக்குள்ள போயிருக்காவ. இலை, அவிய வீட்டுக்கு திரும்பி போகணும்னா இந்த தங்க பறவை முக்கியம். இந்த தங்க பறவை முக்கியம்னா நம்ம ரெண்டு பேரும் மனுஷங்களா இருக்கிறது ரொம்ப முக்கியம்டே. இந்த பறவையை திறந்துட்டுட்டு வா, நாம காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்போம். பிறகு விடிஞ்சதும் நாம இந்த பறவையை கூட்டிட்டு அரண்மனைக்கே திரும்ப வந்துடலாம். என்னடே முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரம் வா, அந்த மழை தண்ணியும் அந்த மந்திரவாதியும் வர்றதுக்குள்ள நாம ஓடிடுவோம். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. சீக்கிரம் வாடே, சீக்கிரம் வா. சீக்கிரம் வாடே, சீக்கிரம் வா.
மழை வேற பெய்யுது. அந்த ஆயா குடும்பம் அங்க உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்காவ? பரவாயில்லையே, இந்த இடம் நல்ல அழகா தான் இருக்கு.
ஏம்மா, இங்க பாருங்கம்மா, படுத்து தூங்குறதுக்கு கட்டில்லாம் போட்டு வச்சிருக்காவ. ஒருவேளை அந்த மந்திரவாதியோட ஆவி இந்த கட்டில்ல தான் படுத்து தூங்குமா? ஆஹா, ஆஹா, நல்லா புசு புசுன்னு பஞ்சு மெத்த மாதிரி இருக்குமா.
யா சுக்கி, பாத்துப்பா, அது ஆவியோட கட்டிலா இருக்க போதுப்பா.
அடியே பூமாரி, நான்லாம் அனபெல்லாவோட கட்டிலே ஏறி ஸ்கிப்பிங் கயிறு குதிச்சவ. எனக்கு இதெல்லாம் துஜுப்பி.
ஏய் முனியாண்டி, என்ன ஆச்சுடா உனக்கு? ஏன் மூஞ்ச வாடுனாப்புல வச்சிருக்கா?
எம்மா, அது வந்து.
முனியாண்டி, நீ மட்டும் கோட்டைபுரம் அரண்மனைக்கு போனியனா உன் கூட வந்தவியல ஒருத்தரை இழக்க வேண்டியது இருக்கும்.
எடே முனியாண்டி, என்ன ஆச்சுடா? எதுவா இருந்தாலும் சொல்லு, அம்மா நான் இருக்கேன்.
ஒண்ணும் இல்லம்மா, அந்த சீன மன்னர் ஆவிய என்னடி கண்டுபிடிக்க போறேன்னு தான் யோசனை செஞ்சிட்டு இருக்கேன்.
என்னங்க, அத பத்தி ஏங்க கவலைப்படுறிய? அதான் நான் இருக்கேன்ல.
படுத்து 2 நிமிஷம் கூட ஆவல, அதுக்குள்ள கொரட்டை விட்டு தூங்குறா பாரு. ஏய் ஏய், அவளை ஏண்டி ஏசுறா? பாவம் களைப்பா வந்தனால சலுப்புல தூங்கிருப்பா, தூங்கட்டும் விடு. ஏ அம்மா, வெளியில வேற கனத்த மழை பெய்ய மாட்டேங்க. ஏ அம்மா, என்ன திடீர்னு பயங்கரமா இருட்டிட்டு. அச்சச்சோ, அட கடவுளே, அச்சச்சோ, இங்கதான் வருதா?
அரசே அரசே அரசே! மா பாவமா, யாரோ மலையில நனைஞ்சு வந்துட்டு இருக்காவ பாருங்க.
என்னது பாவமா? அப்படின்னு தலையில துண்ட வச்சு துவட்டி விடுங்கடா முட்டாள்களே. அதுதான் அந்த மந்திரவாதியோட ஆவி. ஆவியா?
ஆவியா? யாய், ஆவி கிட்ட வந்துட்டு எல்லாரும் ஓடுங்க. ஓடுங்க ஓடுங்க.
எடே எடே முட்டைக்கண்ணா, சொல்லுடா சொல்லு, அந்த ஆவி எப்படி இங்க வந்துச்சு சொல்லு. ஏய் ஆயா, ஆவிய உன் கையாலே நீயே திறந்து விட்டுட்டு இப்ப எப்படி வந்துச்சுன்னு கேக்குறியா? என்னடா சொல்றா, நான் திறந்து விட்டனா? ஆமா, வெளிய பார்த்தோம்ல ஒவ்வொரு சிலை. யாது அந்த மண்டை உடக்கானுக்கு ஹெல்மெட்ட மாட்டின மாதிரி இருந்துச்சு, அந்த சிலையா சொல்றா? அதுதான் கஜ கஜன்னு ஏகப்பட்ட சிலை இருந்துச்சேடே. ஆமா, அந்த சிலை சும்மா 6 அல்லது 7 இடத்துல இருந்துச்சு.
யமா யமோ, இங்கேயும் அதே மாதிரி ஒரு சிலை இருக்குதுமோ?
யா சுக்கி, இங்கேயும் ஒரு சிலை அதே மாதிரியே இருக்குப்பா.
ஆமாம்மா, இங்கேயும் ஒரு சிலை இருக்குது.
இங்கேயும் அதே மாதிரி தான் சிலை இருக்குது. ஒரு அரண்மனையில ஏன் இம்புட்டு மண்டை உடக்கான் சிலைய மாட்டி வச்சிருக்கானுவோ? அந்த 7 சிலையில தான் ஏதோ ஒரு சிலைய சிலையில ஆமா சீன மன்னரோட ஆவி இருக்குது. ஆனா துரதிர்ஷ்டவசமா நீ திறந்து விட்ட அந்த சிலையில இருந்து அந்த மந்திரவாதியோட ஆவியே வெளியே வந்துருச்சு.
எடே, என்னடா சொல்ற? அப்ப அங்க இருக்கிற ஏழு சிலையில ஏதோ ஒரு சிலையில தான் சீன மன்னர் ஆவி இருக்குதா? ஐயா தம்பி, என்னய்யா சொல்றிய? வெளியில தான் பயங்கரமா மழை பெய்யுதே, நம்மளால என்னடி அந்த சிலைய நெருங்க முடியும்? அதையும் மீறி வெளிய போனோம்னா நாமெல்லாம் மிருகங்களா மாறிடுவோமே.
எல்லாம் நம்ம நேரம். முதல் சிலைய போய் இந்த ஆயா அந்த மந்திரவாதி ஆவியையே வெளியே கொண்டு வந்துருச்சு. உஷாரா நாம வேற எங்கேயும் வெளியே போக கூடாதுங்கிறதுக்காக அந்த மந்திரவாதி மந்திர மழையையும் பொழிய வச்சிருக்கான்.
எடே, இப்ப என்னதாமடே செய்ய?
வேற வழி இல்ல. வெளியில மழையில நனைஞ்சு நாம மிருகங்களா மாறினாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் நம்ம சீன மன்னரோட ஆவிய வெளியே கொண்டு வந்துடணும். நாம எப்படியாச்சும் அந்த சீன மன்னர் சிங் ஹேங் ஹூவோட ஆவிய மட்டும் வெளியே கொண்டு வந்துட்டோம்னா பிறகு எங்க மன்னரே இந்த மந்திரவாதியை கவனிச்சுப்பாரு.
ஒரு நிமிஷம், என் புள்ள சுக்கி அங்கதானே தூங்கிட்டு இருக்கா?